வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தோல்வி எங்கே, வெற்றி எங்கே? ஆமாங்க, தோல்வி எந்த ஒரு காலகட்டத்தில் யார் மூலமாக எப்படி வரும், வெற்றி எந்த ஒரு காலகட்டத்தில் யார் மூலமாக எப்படி வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம் இன்றைய பதிவில். வேலை முதல் தொழில் வரை, அதாவது குடும்ப வாழ்க்கை முதற்கொண்டு திருமண வாழ்க்கை முதற்கொண்டு காதல் முதற்கொண்டு பிள்ளைகள் விஷயம் முதற்கொண்டு என அனைத்திலுமே தோல்வி வெற்றி என இரண்டையும் பற்றி பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுருங்க. thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, முதல்ல நம்மளுடைய சேனல் ஏற்கனவே சனியுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். thulam ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் கன்னி ராசியில் நீசமடைந்து விடுகிறார், பலம் இழந்து விடுகிறார். அதே சுக்கிரன் உங்களோட துலாமிற்கு ஆறாம் இடம் மீனத்தில் உச்சமடைகிறார். இப்ப துலா ராசிக்காரங்க சொந்த வீடு, மனை, சொத்துக்கள் விஷயம், கல்வி விஷயம், படிப்பு விஷயம், அதாவது உங்களுடைய படிப்பா இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கலாம், படிப்பு விஷயம், உறவில் மாமன் மற்றும் கன்னி ராசியில பிறந்தவங்க. ஸோ இந்த விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த விஷயத்தில் தோல்வி ஏற்பட வாழ்க்கையில் மிக மிக அதிகம். ஒரு சொத்து பிரச்சனை தான், சொத்து பிரச்சனைக்காக ஒரு கோர்ட்டு கேஸ், வழக்கு அல்லது அதிகப்படியான வீட்டு ஆல்ட்ரேஷன் பண்றது, வீடு கட்டுறது போன்ற விஷயத்தில் விரைய செலவுகள் பிரச்சனை உருவாகும். அதே போல கல்வியில தேவையில்லாத விரைய செலவுகள் அதிகமாக ஏற்பட கல்வி கடன் ஏற்பட வாய்ப்புண்டு. மாமன் உறவுகள் மூலமாக சில பிரச்சனை சந்திக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் கன்னிராசிக்காரங்க மூலமாக செலவுகள் வர வாய்ப்புண்டு. ஸோ இந்த விஷயத்தில் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் புதன் திசை அல்லது புதன் புத்தி காலகட்டங்களில் மற்றும் புதன்கிழமை வருகின்ற பொழுது ஒரு காரியத்தை தொடங்குறீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தையும் யோசிச்சு பார்த்து செய்யறது நல்லது. அதே மீனராசியில் அந்த சுக்கிரன் உச்சம் அடைகிறாரு. ஸோ உங்களை பொறுத்தவரை அரசாங்க உத்தியோகம் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு வேலை, கல்வித்துறை, டீச்சிங் லைன், ஜவுளி, ஸ்வீட், ஹோட்டல், உணவு சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் மற்றும் மளிகை கடை போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி லாபத்தை கொடுக்கும். ஆசிரியர்மார்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட குருமார்கள், இவர்களுடைய தொடர்புகள், மேலும் வீட்டில் ஃபேமிலியில் யாருனாலும் அரசாங்க வேலை இருந்தாலும் சரி, டீச்சிங்ல இருந்தாலும் சரி, அவங்களுடைய தொடர்புகள், மேலும் மீனராசியில பிறந்தவங்க அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவங்க, இவங்க மூலமாக வெற்றியும் லாபமும் அல்லது அந்த துறைகள்ல நான் சொன்ன மாதிரி அந்த துறைகளில் லாபமும் கிடைக்கும். அதே போல ஃபைனான்ஸும் பேங்க் சம்பந்தமான துறைகளும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ அதில் எல்லாமே வெற்றிகள் கிடைக்கும். குறிப்பிட்டு குரு திசையோ குரு புத்தியோ நடக்கின்ற பொழுது வெற்றியும் லாபமும் அதிகமான முறையில் கிடைக்கும். சரிங்களா? ஸோ மேலும் துளாராசியில பிறந்தவங்க எப்போதுமே ஒரு காரியத்தில் தோல்வி ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா குறிப்பிட்டு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி அல்லது ராஜேஸ்வரி அல்லது காமாட்சி போன்றது பெண் தெய்வத்தினுடைய வழிபாடுகளை அதிகமாக பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு தோல்வியிலிருந்து தப்பித்து வெற்றி காண்பீர்கள். இது வேலை தொழிலுக்கு மட்டும் இல்லைங்க, குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனை இருக்குது. எனக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில் என்னோட துணையிடமிருந்து எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும், நான் எதிர்பார்த்த விஷயம் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த வழிபாடை நீங்க தவறாம பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா அது சக்சஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.